ஸ்போக்கன் ஹிந்தி வொக்காபுலரியில் PRONOUNS பற்றி பார்க்க போகிறோம். பிரதி பெயர் சொற்கள், சர்வநாம். நான்றதுக்கு மே, மேரா, மேரி அப்படின்னா என்னுடையன்னு அர்த்தம். அதுவே என்னை, எனக்குன்னா முஜ்கோ. குத் அப்படின்னா நானே, மைசெல்ஃப்னு அர்த்தம். ஹம்னா நாங்கள், ஹமாரா ஹமாரினா எங்களுடைய, ஹம்கோனா எங்களுக்கு இல்லை எங்களை, தும்முனா நீ, ஆப்னா நீங்கள், துமாரானா உன்னுடைய, ஆப்கானா உங்களுடைய, தும்கோனா உனக்கு உன்னை, ஆப்கோனா உங்களுக்கு உங்களை. வ அப்படின்னா அவன், அவள், அது, அந்த, இவன், இவள், இது, இந்தனா ஏ. இதை யஹ் வஹ்ன்னு கூட சொல்லலாம். உஸ்கானா அவனுடைய, அவளுடைய இல்லை அதனுடைய. இஸ்கானா இவனுடைய, இவளுடைய இல்லை இதனுடைய. உன்கானா அவங்களுடைய இல்லை அவைகளுடைய. உஸ்கோனா அவனுக்கு இல்லை அவனை. உஸ்கினா அவனுடைய, அவளுடைய, அதனுடைய. வேன்றதுக்கு அவங்க, அவர்கள் இல்லை அவைகள். உன்கினா அவர்களுடைய இல்லை அவைகளுடைய. உன்கோனா அவங்களுக்கு இல்லை அவர்களுக்கு. ஏன்றதுக்கு இவர்கள் இல்லை இவைகள். கோன் அப்படின்னா ஏது இல்லை யார். கிஸ்கானா யாருடைய இல்லை எதனுடைய. கியானா என்ன அப்படின்னு அர்த்தம். Thank you.